செல்லமா சொல்ற? நம்ம கை காலுக்கு வச்சிருந்த காசை கொடுத்தா பரவாயில்ல, கழுத்துல போட்டிருக்க செயினை இப்பதான் விவசாயம் முடிஞ்சு நெல்லு போட்ட காசை வச்சு நீனே திருப்பி போட்டிருக்க. இவ்வளவு நாள் அடகுல இருந்ததை அதை கொடுத்து திரும்ப இது சரி வருமா செல்லமா? ஒரு வாரத்துல வேணா தம்பிகிட்ட கேட்கவா, உன் மகன் செயினை தரேங்கிறா, சங்கிலி போய் வைப்போமான்னு கேட்டுக்கிறவா தம்பிகிட்ட.
அட மாமா, மாமா இருங்க மாமா, உடனே தம்பிகிட்ட போய் அந்த பையனே பாவமா நிக்குது, அதுவே வட்டிக்கு வாசிக்கு வாங்கிதானே மாமா கட்டி இருக்கு, இன்னுமா போய் எங்கிட்டு வட்டிக்கு வாசிக்கு வாங்க சொல்லுங்க. அப்புறம் எதுக்குதான் தாயா பிள்ளையா பழகுறான்? எங்கிட்டு மாமா அங்கிட்டு யாரு சொல்லுங்க? உங்க சின்னம்மா தானே, உங்க சின்னம்மா தானே. உங்க தம்பி இப்படி நிக்கும் போது நீங்க உதவாம யார் மாமா உதவுறது? நம்ம தான் பார்க்கணும். அட இந்த வேலை வெட்டிக்கு போறாங்க மாமா, நல்லா இல்ல நல்லா பிள்ளை வந்துட்டா திருப்பி தந்துட போறாங்க. மாமா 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 வேணாம் மாமா, எதையும் யோசிக்காதீங்க மாமா. அந்த தம்பிகிட்ட கேட்டா வேணாம் தான் மாமா சொல்லுவாங்க. வெளியில என்ன வட்டி கிட்டிக்கு வாங்கிட்டு போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு போயிருவாங்க. அவளுக்கு வேற அடுத்த பர்சம் வருஷம்லாம் இருக்குல்ல மாமா. மாமா திருப்பி தந்தா தாராக, இல்லாட்டி நம்ம திருப்பிக்கிருவோம் மாமா. மாமா இதை கொண்டுட்டு போங்க மாமா, நீங்க ஒண்ணும் கேட்க வேணாம்.
அண்ணே அண்ணே மைனி, நீங்க பேசுற எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் மைனி இருந்தேன். வேணாம் மைனி வேணாம், கழுத்துல போட்டிருக்க தங்கச்சிங்களா நீங்க கலட்ட வேணாம் மைனி. நீங்க ஏற்கனவே நிறைய உதவி எங்களுக்கு பண்ணிட்டீங்க. அதுக்கே நாங்க என்ன கைமாறு நானும் வனரசா உங்களுக்கு பண்ண போறோம்னு தெரியல. இப்ப எங்கனால நீங்க கஷ்டப்பட வேணாம் மைனி. அண்ணன் அண்ணன் மைனியை வேணாம்னு சொல்லுங்க அண்ணே. நான் ஒரு எட்டு போய் முதலாளியை போய் பார்த்துட்டு ஒரு வார்த்தை கேட்டு பார்த்துட்டு வரேனே. அது வரைக்கும் வனரசா அம்மாவை பார்த்துக்கங்கண்ணே நீங்க.
அட தம்பி, தம்பி நில்லுங்க, முதல்ல நில்லுங்க. எங்க போறீங்க, எங்க போறீங்கன்னு கேக்குறேன். மைனி மைனி மைனின்னு உரிமையா பேசுறீங்களே, அப்புறம் கஷ்ட கஷ்டம்னா மைனி உதவி பண்ண மாட்டேனா? மைனி மைனி தரதையா உதவின்னு வச்சு நீங்க நினைக்கிறீங்க? நான் நல்லா இருப்பேன் தம்பி, வாங்கிக்கிறங்க வாங்கிக்கிறங்க. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்கள்கிட்ட கேட்க மாட்டோமா சொல்லுங்க? என்னமோ இப்பதான் ரொம்ப யாரோ அண்ணி அண்ணியோட வெளியாள்கிட்ட பேசுற மாதிரி இந்த தம்பி பேசுது. மாமா சொல்லுங்க, மாமா சொல்லுங்க. போங்க, போய் முதல்ல நீங்க வண்டியை புடிச்சிட்டு வாங்க, வண்டியை புடிச்சிட்டு வாங்க. எல்லாத்தையும் எங்க வனரோசா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா. எப்ப நீங்க காசு பரட்ட போறீங்க? நம்ம காசு பரட்டி கொண்டாந்து கட்டி, அட போங்க, அப்புறம் நடக்கிறது அப்புறம் பாத்துக்கலாம்.
இல்ல மைனி, அது வந்து என்னடா தம்பி, நானே கொஞ்சம் யோசிக்கிறேன் செஞ்சேன். செல்லம்மா அப்படி சொல்லும் போது அப்புறம் என்னடா தம்பி உனக்கு ஏன் யோசிக்கிறேன் விடு. மனோசா எதுவும் சொல்லும் யோசிக்கிறியா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ விடு. நீ போ, நீ போய் வண்டியை போய் பிடிச்சிட்டு வா போ. இல்லண்ணே அண்ணே.
தம்பி உங்க அண்ணனும் இப்படி சொல்றாப்புல, நானும் இப்படி சொல்றேன். அப்புறம் என்னன்னு கேக்குறேன்? நீங்க இப்படி அவ்வாறு அவ்வாறு யாரோ மாதிரி நினைச்சு அந்நியமா நினைச்சீங்கன்னா அப்புறம் நாங்களும் உங்கள்ட்ட என்ன அப்படிதான் தம்பி நடந்துக்கிருவோம். போங்க தம்பி, முதல்ல உங்க அண்ணன் பேச்ச கேளுங்க. உங்க அண்ணன் சொல்ற செய்க, போங்க, வண்டியை பிடிச்சிட்டு வாங்க.
சரி மைனி சரி, ரொம்ப நன்றி அண்ணே. மைனி ரொம்ப நன்றி மைனி. சரிண்ணே, அப்புறம் போய் கூட்டிட்டு வரவா, வண்டி புடிச்சிட்டு வரேனே.
என்ன மாமா இது, இந்த பையன் நன்றி நன்றின்னு. சரி மாமா, மாமா நான் உங்ககிட்ட எதுவும் கேட்காம நானே முடிவெடுத்து செயினை கலட்டினதுனால எதுவும் நினைச்சுக்கிட்டீங்களோ? கோச்சுக்கிட்டீங்களா மாமா?
இல்ல இல்ல செல்லம்மா, நான் என்ன கோச்சுக்க போறேன், நான் என்ன நினைக்க போறேன்? எது பண்ணாலும் அதுல ஒரு நல்லது நல்லது பண்ணணும், ஒரு நியாய தர்மத்தோட பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாத விஷயத்தையே நான் சொல்லிட போறேன். நீ எது பண்ணாலும் அது ஒரு நல்லதுதான் செல்லம்மா இருக்கும், நியாயமா தான் இருக்கும். சரி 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 செல்லம்மா, போய் எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வைங்க, தம்பி வந்தவன வர்றேன், போங்க.
சபபபபா, இந்த காருக்குள்ள காலையும் கையையும் மடக்கி நான் வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு போங்க. ஏன்டி வனரோசா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, புத்தி இருக்கா? ஒரு நல்ல காரா பெரிய காரா புடிச்சு வர்றதுல எப்படி செலவு பண்ற? கார்ல போய் கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க. இது கால் கை மடக்கி உட்கார முடியுதா என்ன? சோப்பு டப்பா மாதிரி இருக்கு. பிள்ளைலாம் விளையாடுங்கல்ல, விளையாடுக்காரு. அந்த பொம்மைக்கார மாதிரி புடிச்சிட்டு வந்துட்டு உட்கார முடியுதா மனுஷன் மக்க? ஆளை முகரையும் ஒரு விவரம் தெரியுதுல்ல.
இவ ஒருத்தி என்ன பிக்னிக்கா போற? பிக்னிக்கு பெரிய கால் வலிக்குதா, கை வலிக்குதா? அப்படின்னா உனக்கு லாரி தாண்டி லாரி எப்படி சொன்னா நல்லா படுத்துக்கிட்டு சொகுசா வந்திருக்கலாம். ஆளை மண்டை, இதுக்கு அளவோட வளரணுங்கிறது. அளவுக்கு அதிகமா பனைமரம் உயரத்துல வளரும், ஒத்த பணம் உயரத்துல வளர்ந்து போயிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு லாரி பத்தாது, ஒண்ணும் பத்தாது. நானே இந்த கிளவி தூக்கி வந்து போட்டு என்ன பண்றது ஏது பண்ணணும்னு யோசனையில வந்துகிட்டு இருந்தா நீ வேற உயிரை போட்டு வாங்குற. போ அங்கிட்டு போ.
சரி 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 சரி, கூல் கூல் வனரோஸ் பேபி கூல். டென்ஷன் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகாத. ஏன் டென்ஷன் ஆகுறேன்? சரி சரி, இறங்குயா, இறங்குங்க இறங்குங்கப்பா, கிளம்பி இறங்குங்க.
அதானே பார்த்தேன், என்ன அப்படியே பழக்க திறக்குன்னு வந்தமா போனமா வேலையை பார்த்துருவாளுன்னு. எங்க போனாலும் இந்த வெட்டி கதை வீண் பேச்சு தானே. யானி நெட்டவள்ளி அவளே செத்து பொழைச்சு வந்திருக்கா பாவம். ஆளை எடுத்து உள்ள கூட்டிட்டு போவேனா? போடி போ, அந்த வேலையை போய் பாரு, போ, ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா போ.
எக்கா, ஐயா எக்கா, நீ என்ன கிறுக்காக்கா? நீ சும்மா அப்படிதான் அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஆராத்தி எடுக்கிறதா உனக்கு குறை. அவார்டு வாங்கிட்டு வந்தவங்களுக்கு ஆராத்தி எடுக்கிறாங்களா? ஆராத்தி போக்கா பேசாம. அதுவும் இல்லாம வீட்டுல எல்லாம் சூட இருக்கு, தட்டை இருக்கு, குங்குமம் இருக்கு, மஞ்சள் இருக்கு, ஏதும் எனக்கு தெரியாதுக்கா. போய் சும்மா நீ போய் தேடுறதா போய் தேடிக்க. ஓடுறி ஆரோசா, ஓடு வீட்டுக்கு ஓடு போ. சரி கூட்டிட்டு வந்து விட்டோம், வந்து வீட்டுக்கு போய் இழுத்து விட்டோமா போனோமா இல்லாம இப்படி ஆராத்தி எடுக்கிறேன் அது எடுக்கணும். சோழியை பார்த்துட்டு வீட்டுக்கு போவியா? சும்மா வீண் கதை பேசிட்டு வெட்டித்தனமா தான் பண்ணிக்கிட்டு இருப்பாக்கா நீ.
ஐயோ, உன்னையிட்ட சொன்ன நேரத்துல இந்நேரம் நான் போயிருந்தேன்னா வேலையை பார்த்துருப்ப முடியும். எல்லாம் மேல வலிச்சு போய் தெரியல நீ. மேல வலி எதை குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்தா தானே உடம்பு வளைஞ்சு வளைஞ்சு வேலை பார்க்கலாம். அப்படியே ஸ்ட்ரைட் மேனிக்கு இப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி உடம்பு வளையும்? போ அப்படியே அங்கிட்டு தள்ளி நில்லு. தம்பி, ஏ தம்பியோ, சின்ன உள்ள உள்ள கூட்டிட்டு வந்துடாதீங்க. செத்த வழியில நில்லுங்கப்பா. இந்த ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வரேன். ஆடி வனராசா, என்னவே உம்மட்டியேன்னு இருக்கிறவன் எல்லாம் சரியா போக முடியும். எங்க வச்சிருக்க? நீ எங்க வச்சிருக்க எதுன்னு சொல்ல தெரியாது எனக்கு. வந்து வந்து காமிக்கிறியா?
அண்ணே டிரைவர் அண்ணே, இங்க பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அப்புறம் வெயிட்டிங் சார்ஜ் அதுன்னு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டப்படாது. இந்த அந்த ஆரத்தி எடுக்கிறாங்களா, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஐயா ஐயா, என்ன இது? வீடா இல்ல மாட்டு கொட்டாயா? ஊர் மாடு ஃபுல்லா இங்கதான் வந்து அடைஞ்சு கிடக்குதுங்க. ஆடி, இந்த காரு அறுத்ததும் போதும், இன்னும் எவரும் ஆட்டு மாட்டெல்லாம் வீட்டுல கட்டி போட மாட்டாளுங்க. இப்படி கண்ட மேனிக்கு அவுத்து விட்டுருவாளுங்க. பெத்தியா மாட்டு கொட்டாய் கிடக்காத வந்து படுத்து சாணி ஐயா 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 சாணி இனியும் போட்டு நாரடிச்சு போய் கிடக்குது. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் எக்கா?
இங்க பாருங்க, அந்த ஊர்காலி இருக்காளுங்களே, அடங்கவே மாட்டாளுங்களக்கா. இப்படி அவுத்து விட்டுட்டு அட்டூழியம் பண்ணி தொலைறாளுங்களேக்கா. இந்த ஆடு மாடு நாய் பண்ணை அத்தனையும் அடையிறதுக்கு ஏன் வீடு தான் கிடைச்சிச்சா? இப்படி பாரு, ஐயா ஐயா, ஐயா, சாணி சகதியுமா ஆக்கி போட்டு வச்சிருக்குதுல. எப்படி உழப்பி இழப்பி போட்டு வச்சிருக்குது அக்கா. இதை எப்படிக்கா நான் சுத்தம் பண்றது? என்ன அட்டூழியம் பண்றாளுங்க? இவன் வந்துக்கிறேன், எவட்ட ஆடு மாடு வந்து பாத்துக்கிறேன். ஏ பயங்கரசா கொஞ்சம் அமைதியா போயிட்டா உன் ஆளுகளுக்கு ஏத்தாளமாயி போயிருக்கோ, ஏத்தாளமா பிடிச்சு திரியிறாளுங்க. அத்தே, அலும்புடா அலும்பு, கொஞ்ச நெஞ்ச அலும்பா பண்றாளுங்க. இப்படி ஆடுறாளுங்க, ஆட்டக்காரியா ஆட்டமா ஆடுறாளுங்களே. எக்கா, இங்க பாருக்கா, கூடாரத்தை மாட்டு கொம்பால வச்சு தேய்ச்சிருக்கும் போல ஓட்டை விழுந்து போய் கிடக்கேக்கா. ஐயோ, இத போடுறதுக்கு எப்படி செலவழிச்சு என்ன பண்ணி போட்டே, நான் பட்ட பாடு இருக்குதே, பாடா பட்டு போட்டனே. எக்கா, அது வாயில்லாத ஜீவன்க்கா, அத சொல்லி என்ன ஆக போகுது? நல்ல பாலை என்ன கறந்து குடிக்கிறாளுங்கல்ல, அவளுக்கு புத்தி இருக்கணும், அறிவு இருக்கணும். இப்படி ஆடு மாடு வந்தா வீட்டுக்கு தண்ணி வச்சு கட்டி போடணும்னு. அப்படியே இஷ்டத்துக்கு அவுத்து விட்டா அதுக்கு பாவம் வாயில்லா ஜீவன் என்ன செய்யும்? அங்க இங்கனே போய் படுத்து கிடக்கும். எக்கா, எக்கா, நம்ம போய் ஒரு 7 நாள் இருக்குமாக்கா? 7 நாள் ஆள் இல்லாத வீடு மாதிரியா இருக்குது. என்னமோ 7 வருஷம் குடிய கிளப்பிட்டு போன வீடு மாதிரிலக்கா போட்டு வச்சிருக்காளுங்க. அவளுங்க மட்டும் ஆடு மாடு வளர்க்குறவங்க மட்டும் வீட்டை மட்டும் வலு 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 வலுன்னு சிமெண்ட் தரையும் டைல்ஸ் தரையும் போட்டுக்கிட்டு சொகுசா இருந்த பிறகு அடுத்தவங்க வீட்டை மட்டும் நார் அடிச்சு விட்டு போறாங்க. என்ன இது கொடுமை? வந்துக்கிறேன்டி, எவன் வந்துக்கிறேன். தெருவுக்குள்ள வந்து கத்துனாதான் நீங்க சரி வருவீங்க. கத்துவாங்க அப்படிவே. இன்னைக்கு இருக்க முடியும் உங்க எல்லாருக்கும். ஏக்கா, ஏக்கா, கேட்க ஆள் இல்லை இந்த அளவுக்கு அப்படின்னு நம்ம அமைதியா போயிருவோம்னு. யாரு லட்சுமி மாடு, ராமட்டு மாடு, அந்த தெய்வானிட்டு மாடு, எவளையும் நான் விட மாட்டேன். சும்மா போய்க்கிறக்கோ, போய்க்கிறேன். போகுதா இந்த மாட்டு பண்ணி நாய் பண்ணி போகுதா? ஆளை பார்த்து கொஞ்சமாவது பயப்படுதா? ஜெய் ஜெய் ஜெய், சு சு, போங்கிட்டு. நீ போக மாட்டேங்குது பாத்தியாக்கா? நல்லா படுத்து சொகுசு கண்டுக்கிடுச்சுக்கா, சொகுசு. இன்னும் ஒரு கூட 10 நாள் இருந்திருந்தா மையி, வீட்டுல ஆள் இல்லாம அவ அவ இடம் யாம்படி இடம் சொல்லி அவ வந்து ஆக்கிரமிச்சு போயிருவாக்கோ, ஆக்கிரமிச்சு போயிருவாளுங்க. ஆசை பிடிச்சவளுங்க. அப்படிதான் இருக்கு, கால கொடுமையால இருக்குது. இஞ்சை இஞ்சை, bye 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 bye. போங்கிட்டு போ போ, உன் வீட்டு பக்கம் பார்த்து போங்க. ஆள் வந்துப்புட்டா, குடி வந்துப்புட்டா, அவங்க வீட்டை போய் அடங்கி போங்க. பை. சே, இங்கிட்டு வா அப்படி, இங்கிட்டு வா, நான் பத்தி பாக்குறேன். சே சே, அசைதானே பாருங்களேன். அவன் ஆத்தா மருமக மாதிரி தான் இருக்கு போல, வீட்டுக்காரிய மாதிரி. அசைய மாட்டேங்குதே. சே ஜே. ஆடி வனராச, அக்கா பத்தியா, பத்தி விட்டுப்புட்டே, பத்தி விட்டுப்புட்டே. இந்த சூடந்த தட்டு. ஐயோ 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 ஐயோ, என்ன முடியுது? ஐயோ, என்னக்கா இது? வீட்டுக்குள்ள இருந்து நாயெல்லாம் ஓடுது. ஐயோ, பானை சட்டியெல்லாம் என்ன பாடுபட்டு படுத்தி வச்சிருக்குன்னு தெரியலையே. எக்கா, அந்த வீட்டுக்குள்ள எப்படிக்கா குடி இருந்து குடுத்தனம் பண்றது? இந்த கிழவிய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. அது ஒண்ணும் இல்லடி வனராசா. ஏம்படி இந்த அந்த குச்சிக்கு கீழே அங்கிருந்து ஓட்டை இருக்குது, அது வழியா போயிருந்திருக்கு போல. ஒரு சாக்கு வச்சு கட்டிட கூடாது.
அது சாக்கு சாக்கு தச்சிருக்க கூடாதா? அது வழியாவே போயிருக்கு. பானை செடியெல்லாம் என்ன பண்ண போகுது? அதுதான் போய் படுத்து கிடந்திருக்க முடி. ஆள் பேர் புழங்காம கிடந்தோம்ல, 10 நாள் ஆயிப்போச்சு. ஆள் பேர் புழக்கம் இல்லாதனால போயிருக்கு. வேற ஒண்ணும் இருக்காத முடி. நீ எதுவும் கவலைப்படாத, கவலைப்படாதடி. நான் போய் சுத்தம் பண்ணி உனக்கு தரேன். நீ ஒண்ணும் பண்ண வேணாம். சுத்தம் பண்ணி போட்டுட்டு போற முடி. வாடி வாடி. சரி விடு vanarosa விடுடி. அக்காவும் அக்காவும் அந்த நெட்டவள்ளியை தொடங்கி குடிக்கிட்டு ரெண்டு பேரும் ஆள் பேருமா சுத்தம் பண்ணி தந்துட்டு போறோம். சரி இரு இரு, நீங்களே நில்லு. அக்கா போய் எடுத்துட்டு வர்றேன். அக்கா அக்கா, அங்க அக்கா, அங்க அக்கா, அந்த பலகை இருக்குல்ல, அந்த பலகைக்கு பின்னாடி அங்க அக்கா இருக்கா. பாத்து எடுத்துட்டு வாக்கோ. பாத்துக்கா, நாய் பூனை அது இதுன்னு தெரியுது. வேற பூச்சி ஒட்டி எது இருக்க போது. நீ பேசாம கை கால எதையும் விட்டுறாதக்கா, பாத்துக்கா. அடி அடியே நெட்டவள்ளி, சூரிய தம்பி வர சொல்லுபடி. தம்பி வாங்க, மாமா மாமா வாங்க வாங்க, கூட்டிட்டு வாங்க மாமா. அடி vanarosa, அக்கா இங்கிட்டு வாம்மா. இங்கிட்டு வந்து நீ நில்லு. நீ மட்டும் என்ன, நீ என்ன செத்து பொழைச்சே வந்திருக்க? கொஞ்சம் நஞ்சமா படாத பாடுபட்டு வந்திருக்க. இங்கிட்டு வந்து நில்லுபடி, சேர்ந்து நில்லுடி, சேர்ந்து நில்லுவா. அக்கா நீ வேறக்கா, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதக்கா. எனக்கு என்ன, எனக்கு ஒண்ணும் இல்ல. கிழக்கு சட்டு புட்டு சுத்திட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போச்சிருக்கா. இப்ப பாரு, ஊர் ஜனம்லாம் கூடி நிக்கிறாங்க. காரணம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குக்கா. வேகமா சுத்திட்டு போக்கா. நீ என்னமா பண்ணுபடி சொல்ற பேச்சு கேட்டா ஏன் இந்த நிலைமை நம்மளுக்கு? ஏன் இந்த நிலைமைன்னு கேக்குறேன். இந்த புடிவாதம் தானே உன்னை விட்டு போகாது. ஊர் ஜனம் பார்த்தா பாத்துட்டு போறாங்க. என்ன பாக்குறாங்க? ஆள் இல்லாம இத்தனை இருந்தாங்களே, இந்த டாக்ஸி வந்திருக்கே, டாக்ஸி வந்ததுனால vanarosa கூட்டிட்டு வந்துட்டாங்க போலேன்னு வந்து பார்க்க போறாங்க. வேற எதுக்கு பாக்குறாங்களா? இதுல என்ன வெக்கம், இதுல என்ன வெக்கம் அசிங்கம் வேண்டி கிடக்குதுன்னு கேக்குறேன். தம்பி, அட தம்பி, கூட்டிட்டு வந்த நேரம் எல்லாம் சரியா போயிரும் தம்பி. இப்படி வரும்போதே அழுதுகிட்டு வந்தா நல்லாவா இருக்கு? பாருங்க, எல்லாரும் பாத்துக்க நிக்கிறாங்க. கண்ணை தொடங்கி தம்பி, கண்ணை தொடச்சிட்டு போங்க. எல்லாம் பாருங்க நீங்க. நம்ம ஐத்தைக்கு அந்த ஆஸ்பத்திரியில நாலு சுவத்துல கிடந்தாலும் செட் ஆகாது. நம்ம வீட்டுக்கு நல்ல காத்தோட இங்க கொண்டாந்து போட்டோம்னா நாலு நாள் ஐத்தை எந்திரிச்சு உட்கார்றாங்களா இல்லையான்னு பாருங்க. அதெல்லாம் எல்லாம் சரியா போயிரும் தம்பி. அடி மாமா, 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 தம்பி தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா கண்ணை தொடக்க சொல்ல மாட்டீங்களா? மாமா அங்க இருந்து கை நீங்க தான் ஐத்திய பிடிச்சிருக்கீங்களா கால் பக்கம்? ஆடி நெட்டவள்ளி, இந்த கைது கடையில வந்து அங்க தூக்கி இங்கிட்டு இங்கிட்டு இழுத்து போடு. வா.
என்னடா தம்பி, இப்பதானே உன் மைனி சொன்னா, அப்புறம் திரும்ப திரும்ப அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மாத்தி மாத்தி மாத்தியா சொல்ல முடியும்? நீ பச்சை பிள்ளையா? ஆட எல்லாம் சரியா போயிருந்தா தம்பி. மைனி சொன்ன மாதிரி எல்லாம் சரியா போகுதா இல்லையான்னு பாரு. 4 நாளையில போ போ, கடை தொடச்சு போய் கால் மூஞ்ச கழுவிட்டு வா. இந்த உன் மைனிய காப்பி தண்ணி போட்டு கொண்டு வச்சிடறேன். சூடா குடி. ஆளே போய் சோர்ந்து போயிருக்கேன். போய் எல்லாத்தையும் இறக்கியாச்சான்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் எடுத்து வைடா. போடா போடா, போய் ஆக வேண்டிய வேலையா இருக்கு பாருடா. அண்ணே அண்ணே, என்னதான் இருந்தாலும் அம்மாவை பார்க்க பார்க்க மனசு கேட்க மாட்டேங்குது என்ன.
இங்க பாருங்கபடி, இங்க பாத்தீங்களா கொண்டாந்து எப்படி போட்டிருக்காளுன்னு? நம்ம வெள்ளத்தாய் கிடக்கிறத உசுரோட செத்த பணமா கை கால் அசைவில்லாம கிடக்குறாளே. நான் வெள்ளத்தாயி எப்படி தூக்கியாந்து போட்டிருக்காளுங்க. வேணும் உங்களுக்கு வேணும். குடும்பமா நடத்தினாளுங்க. குடும்பம் என்ன குடும்பம் நடத்தினாளுங்க? ஊர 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 சுத்திக்கிட்டு. இதெல்லாம் பத்தாது முடி, இதெல்லாம் பத்தாது.
நெட்டு, அடி நெட்டு, பாத்தியாடி கண்ணுக்கு காதா பின்னாடி நின்று எப்படி பேசுது எனக்கு ஊரு ஜனங்க. மனசாட்சி கெட்டதுக்கு எப்படி ஆடி பேசுங்க. கேட்டுச்சாடி அது சொன்னது.
ஏய் எவடி இவ? எவ இப்ப தப்பா பேசுனது? புடிச்சேன்னு வைங்க, அவ்வளவுதான் பாத்துக்க. தெரியுமா தெரியுமா சும்மா தூக்கி போட்டுருக்கானு? எவ்வளவு மாமியா கொண்டு வீடு கொண்டாந்து சேர்க்க அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? கஷ்டப்பட்டிருக்கான்னு தெரியுமா கேக்குறேன். கூட இருந்ததுக்கு தான் தெரியும். சும்மா வாய்க்கு வந்து பேசுனேன்னு வையி, அவ்வளவுதான் பாத்துக்கங்க. வெளுத்து கட்டி போய் பாத்துக்கோங்க. ஓடி போயிருங்க ஓடி. யார் உங்களை இங்க பார்க்க வர சொன்னது? கூட்டம் கூடிருங்க. உன்னா எந்த எந்த காரணம் இல்லாட்டியும் ஒரு கூட்டம் 4 பேர் சேர்ந்தா போதுமே 40,000 விஷயத்தை பேசுறதுக்கு.
யாரா இருந்தா நம்மடியே, யாரா இருந்தானே என்ன பொய்யா சொல்றாங்க? உண்மையை தானே சொல்றாங்க. அவ கொஞ்சம் ஆட்டமா ஆடுனா அதுக்குதான் இந்த இது, அவ இந்த நிலைமையில வந்து நிக்கிறா.
ஏய் ஏ வனரோசா எருமை ஏ பக்கி, இப்ப இங்க பாரு, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. நீ உம்முன்னு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சு அழுதுகிட்டு இருந்தேன்னு வையி, இந்த ஊர் ஜனம் என்ன பேசுவாங்க, இதுக்கு மேலேயும் பேசுவாங்க. சும்மா நான் பார்த்த அளவுக்கு என் மாமியா உங்க மருமகளை பார்க்க மாட்டாங்க. ஏத்து கேளு, அரண்டு அடிச்சு ஓடுற அளவுக்கு இல்லைன்னு அப்புறம் தெரியும். இங்க பாரு, இப்ப என்ன ஆயிப்போச்சு? அதை கிளம்பிய கூட்டிட்டு வந்தாச்சுல. இப்ப டாக்டர் என்ன சொன்னாங்க? நல்லது உள்ளது நல்லா சூசு கீசு நல்லா சத்துள்ளதா கொடுங்க, கிழவி எல்லாம் வந்து இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாள் எந்திரிச்சு வரணும்னு சொன்னாங்க. இங்க பாரு, நீ நான் சொன்ன வரைக்கும் ஒழுங்கா மட்டும் சாப்பாடு கொடு. அது இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு எந்திரிக்க போகுது, நாளைக்கு இல்லாட்டி நாளை பத்தி எந்திரிக்க போகுது, அவ்வளவுதானடி. ஏய் யோ சுருளி, இங்க பாரு, நம்ம அழுதேன்னு வைங்க, அழுதினா கண்ணை நோடி போயிடுவேன். நோடி சொல்லி கண்ணை தொடையா, கண்ணை தொடையா. இங்க பாரு, நீ அழுக அழுக ஊரை சுத்தி உள்ளுக எதையாவது கதை கட்டி பேசி விடுவாளுங்க. அப்புறம் வனவாச மனசை கஷ்டப்பட்டு சொல்லிவிட்டேன். ஏய் சுருளி, யோ முதல்ல நீ வேலைக்கு கிளம்பு, வேலைக்கு கிளம்பு. முதல்ல இங்க நின்றா எதையாவது ஏதாவது குட்டிக்காரன் பண்ணிக்கிட்டு குழப்பத்தை கொண்டு படிக்கிட்டு இருப்ப. அழுது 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 முதல்ல வேலைக்கு கிளம்பியா, ஓடியா, ஓடு ஓடு ஓடு.
இல்ல நெட்டு, நான் இல்லாட்டி அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருவாங்க. அப்ப அம்மாவை யார் பாத்துக்கிறது? அம்மாவை பாத்துக்கணும்.
ஏன் ஏன் நாங்க பாத்துக்க மாட்டோமா? ஏன் வனவாசம் பாத்துக்க மாட்டேல? அது அப்படியே பச்சை புள்ள எடுபட இருந்து நடந்து ஓடிட போகுது, ரோட்டு ஓடிட போகுது. போயா, அதுவே படுத்த படுக்கையா கிடக்குது. அப்படி எந்திரிச்சு ஓடனா நல்லது தானே. போயா போயா, முதல்ல வேலை கிளம்பி நீ ஓடியா, நாங்க பாத்துக்கிறோம். Right right right. ஒரு டிக்கெட்டை ஓட விட்டாச்சு, ஒரு டிக்கெட் அவுட்டு. இங்க பாரு, இங்க பாரு வனவாசம், உன் புருஷனை வேலைக்கு அனுப்பியாச்சு. இங்க பாரு, நீ உம்மனு இருந்தேன்னு வையி, மாமியாவை பார்க்காம கொண்டாந்து போட்டுட்டான்னு இந்த ஊர் ஜனம் கண்ணு காது மூக்கு வாய் எல்லாம் வச்சு பேசி போருங்க. நீ முதல்ல ஒழுங்கா எப்போதும் போல இரு. இங்க பாரு வனரோசா, ஒன்ன மட்டும் நான் சொல்றேன், மனசுல வச்சுக்க. நீ பார்த்த அளவு கூட அவளுக்கு வீட்டுல உள்ளவங்க அவளுக்கு பார்க்க மாட்டாளுங்க. அப்ப என்ன இந்த கிழவிகளுக்கு பேச்சு? கூட்டத்தோட கோயந்த போறது, கூட்டத்தோட கோயந்த போற பழக்கம் வச்சுக்கிட்டே வை. சூடனியை பிடிச்சு நல்லா காய வச்சு மூஞ்சில ஊத்தி விட்டு போடுவேன் கிழவில. வந்தமா முடியாத மனுஷன் பார்க்க வந்தமா, 6 நாள் 4 வார்த்தை சொன்னமா. ஆனா 6 நாள் சொல்ல வேணாமியா, சும்மா கம்முன்னு பார்த்து போறது இல்ல, எதையாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசி விட்டு போறது. சும்மா படுது போறீங்களா இல்லையா? நீங்க பார்த்தது போதும், வந்தது போதும், கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க. எல்லாம் வெள்ளத்தை நல்லா தான் இருக்கு, அதுக்கு காத்து வரட்டும், காத்து வரட்டும், கிளம்புங்க, ஓடுங்க ஓடுங்க.
அடியே, அவள ஊத்துறா, ஊத்தி போற வேலைகடி. வந்துருக்கடி, வந்துருக்கடி, ஓடியாங்கடி, ஓடியாங்கடி.
ரோசா, டாக்டர் சொன்னா நீ முதல்ல கேட்டியா இல்லையா? ஏ கேட்டியா இல்லையா? டாக்டர் பார்க்க முடியாதுலாம் சொல்லல. கிளவி இன்னைக்கு கூட எந்திரிக்கலாம், அல்லது நாளைக்கு கூட எந்திரிக்கலாம். கிளவிட்ட விடாம பேசிக்கிட்டே இருங்க, எல்லாம் சரியா போகும்னு சொன்னாரு. அப்புறம் நீ குழம்பிக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? டாக்டர் அப்படியா சொன்னாங்க? நான் நிக்கும் போது எதுவும் சொல்லலையே. ஏங்க மச்சான் அப்படியா சொன்னாங்க? நீங்க சொல்லவே இல்ல. கேவிட காது கிட்ட கிட்ட போய் நொய் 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 நொய்னு எதையாவது பண்ணி பிச்சு பிடுங்கி அதெல்லாம் சரி பண்ணி போறியாப்ப. அந்த வேலையில நான் நல்லா பாத்து போடுவேன் மச்சான்.